பதினாறாவது வசனம், என்மேல் நோக்கமாகி எனக்கு இரங்கும், நான் தனித்தவனும் சிறுமைப்படுகிறவனுமாய் இருக்கின்றேன். கடவுள் எப்பொழுதுமே கடவுளுடைய சிநேகத்தை, ஐக்கியத்தை நாடுகிற ஒருவராக நாம் எல்லா இடங்களிலுமே பார்க்க முடியும். அவர் தனித்தவராய் இருந்தாலும் கூட, சிறுமை பட்டவராக இருந்தாலும் கூட, கடவுளோடு உள்ள ஐக்கியத்திலே அவர் ஒருபோதும் குறைவு பட்டவராக அவரை நாம் காண முடியாது. பாவ சஞ்சலத்தை நீக்க பிராண நண்பர்தான் உண்டே, பாவ பாரம் தீர்ந்து போக மீட்பர் பாதம் தஞ்சமே என்ற பாடல் நாம் அறிந்த ஒரு பாடல். அந்த பாவ பாரம் நீங்குவதற்கு கடவுளை நோக்கி பார்த்து என்மேல் நோக்கமாகி எனக்கு இரங்கும், நான் தனித்தவனும் சிறுமைப்படுகிறவனுமாய் இருக்கிறேன் என்று தாவீது வேண்டுகின்ற வேண்டுதல் நமக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறது. நான் தனித்தவன் சிறுமைப்பட்டவன் என்று சொல்லுகின்ற பொழுது அவருடைய மகனே, தாவீதினுடைய மகனே தாவீதுக்கு எதிராக செல்வதை நாம் பார்க்கின்றோம். அகித்தோப்பேல் நண்பன் தாவீதுக்கு எதிராக திரும்புவதை நாம் ரெண்டு சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரத்திலே நாம் பார்க்க முடியும். ஆனால் தாவீது தான் தனிமையில் இல்லை, இறைவன் என் மேல் நோக்கமாகி என் தனிமையில் சிறுமையில் எனக்கு இரங்குவார் என்ற நம்பிக்கையோடு என் மேல் நோக்கமாகி எனக்கு இரங்கும் என்று அவர் தன்னுடைய ஜெபத்தை வைக்கின்றார். பதினேழாம் வசனத்திலே, என் இருதயத்தின் வியாகுலங்கள் பெருகி இருக்கிறது, என் இடுக்கண்களுக்கு என்னை நீங்களாக்கி விடும் என்று தாவீது தன்னுடைய ஜெபத்தை வைக்கின்றார். இங்கே நேரடியாக ஒரு ஜெபத்தை அவர் வைக்கின்றார். இருதயத்தின் வியாகுலங்கள் பெருகி இருக்கிறது, என் இடுக்கண்களுக்கு என்னை நீங்களாக்கி விடும் என்று அவர் சொல்லுகின்றார். நாம் பேதுருவிலே ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே, அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மீது வைத்து விடுங்கள். நான் ஏற்கனவே சொன்னேன், கடவுளுடைய குணாம்சங்களை தாவீது எப்பொழுதும் அறிந்தவராக, அதை மனதில் நிறுத்தியவராக தன்னுடைய ஜெப வேண்டுதல்களை வைப்பதை நாம் இந்த சங்கீதத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம். அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மீது வைத்து விடுங்கள் என்ற வசனத்தில் நாம் அவரை புரிந்த புரிந்தவர் வைக்கின்ற ஜெபமாக நாம் இந்த வசனத்தை நாம் பார்க்க முடியும். என் இருதயத்தின் வியாகுலங்கள் பெருகி இருக்கிறது, என் இடுக்கண்களுக்கு என்னை நீங்களாக்கிவிடும். ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் எட்டு முதல் பத்து வரை, நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடிந்து போகிறதில்லை, கலக்கமடைந்தும் முறிந்து போகிறதில்லை, துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடுகிறதில்லை, கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போகிறதில்லை. கர்த்தராகிய இயேசுனுடைய ஜீவனும் எங்கள் சரீரத்தில் விளங்கும்படிக்கு இயேசுவின் மரணத்தை எங்கள் சரீரத்திலே சுமந்து திரிகிறோம் என்று பவுல் சொல்வதை நாம் பார்க்கின்றோம். என் இருதயத்தின் வியாகுலங்கள் பெருகி இருக்கிறது, என் இடுக்கண்களுக்கு என்னை நீங்களாக்கி விடும் என்று தாவீது சொல்லுகின்ற பொழுது இறைவன் மீது அவர் வைத்திருக்கின்ற நம்பிக்கையை அவர் அங்கு வெளிப்படுத்துகின்றார். பதினெட்டாவது வசனத்திலே, என் துன்பத்தையும் என் வருத்தத்தையும் பார்த்து என் பாவங்களை எல்லாம் மன்னித்தருளும் என்று தாவீது தன்னுடைய வேண்டுதலை வைக்கின்றார். இந்த வசனத்திலே தாவீது சொல்வது, என் துன்பத்தையும் என் வருத்தத்தையும் பார்த்து என் பாவங்களை எல்லாம் மன்னித்தருளும். என்னுடைய துன்பத்திற்கும் பாவத்திற்கும் என்னுடைய பாவங்கள் தான் காரணம் என்று தாவீது அங்கு ஒத்துக்கொள்கின்றார், அறிக்கை செய்கின்றார். இந்த சங்கீதத்திலே தன்னையும் தன் பாவங்களையும் அறிந்திருந்தார், இறைவனின் குணாம்சங்களை அறிந்திருந்தார், பாவங்களை மன்னிக்க கடவுள் தேவன் அதிகாரம் பெற்றவர் என்று அறிந்திருந்த காரணத்தினாலே அவர் என் துன்பத்தையும் என் வருத்தத்தையும் பார்த்து என் பாவங்களை எல்லாம் மன்னித்தருளும் என்று அவர் சொல்லுகின்றார். ஏனென்று சொன்னால் அந்த பாவம்தான் பாவியினுடைய மகிழ்ச்சியையும் சமாதானத்தையும் கெடுத்து போடுகின்ற ஒன்றாக இருக்கிறது. அதுவுமல்லாமல் இறைவனோடு உள்ள உறவையும் அது கெடுத்து போகின்ற போடுகின்ற ஒன்றாக இருக்கிறது. இந்த பாவங்களை மன்னித்தருளும் என்று தாவீது வேண்டுகின்றார். ஏனென்றால் என்னுடைய துன்பத்திற்கும் என்னுடைய வருத்தத்திற்கும் என்னுடைய பாவங்களே காரணம், அந்த பாவங்களை நீர் மன்னியும் என்று தாவீது வேண்டுதல் செய்கின்றார். பத்தொன்பதாம் வசனத்திலே, என் சத்துருக்களை பாரும், அவர்கள் பெருகி இருந்து உக்கிர பகையாய் என்னை பகைக்கிறார்கள். ஏற்கனவே நாம் அறிந்திருக்கிறபடி தாவீதினுடைய எதிரிகளுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது என்பதை அவர் அங்கு பதிவு செய்கின்றார். பெருகி இருந்து உக்கிர பகை, என் அழிவை அவர்கள் விரும்புகின்றார். ஆனால் இந்த சூழ்நிலையில், இந்த சூழ்நிலை, இக்கட்டான சூழ்நிலை முழுவதையும் தாவீது விசுவாசத்தோடு இறைவனிடம் ஒப்பு கொடுப்பதை நாம் இந்த வசனத்திலே நாம் பார்க்கின்றோம். என் சத்துருக்களை பாரும், அவர்கள் பெருகி இருந்து உக்கிர பகையாய் என்னை பகைக்கிறார்கள் என்று தன்னுடைய இக்கட்டான நிலையை சொல்லி இருபதாவது வசனத்திலே என் ஆத்துமாவை காப்பாற்றி என்னை விடுவியும். தன்னுடைய நெருக்கடியான சூழலை, தன்னுடைய இக்கட்டான சூழ்நிலையை ஆண்டவரிடம் அவர் ஒப்பு கொடுத்து என் ஆத்துமாவை காப்பாற்றி என்னை விடுவியும், நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும், உம்மை நம்பியிருக்கிறேன். எப்பொழுதுமே அவர் அவரை நம்பி வேண்டுகின்ற வேண்டுதல்களை நாம் இங்கு பார்க்கின்றோம். அதோடு அவருடைய குணாம்சங்களை, அவருடைய அன்பை, அவருடைய இரக்கத்தை, அவருடைய சத்தியத்தை, அவருடைய நீதியை, அவருடைய காருண்யங்களை அவர் நினைத்து பார்த்து தன்னுடைய வேண்டுதல்களை வைப்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இறைவனிடம் முழுமையாக ஒப்படைத்து அவர் ஜெபிக்கின்றார். என் ஆத்துமாவை காப்பாற்றி என்னை விடுவியும் கர்த்தாவே, முதல் வசனத்திலே உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன். சூழ்நிலை அசாதாரணமான சூழ்நிலை. ஆனால் தாவீது அப்படிப்பட்ட சூழ்நிலை தேவன் பக்கமாக, இறைவனின் பக்கமாக திருப்பி விடுகின்றதை நாம் பார்க்கிறோம். நாம் அறிந்திருக்கிறபடி யாத்ராகம் யாத்ராகமம் பதினான்காம் அதிகாரத்திலே சாத்தியமில்லாத சூழ்நிலையில் தான் இறைவன் இடைப்பட்டு இடைப்பட்டு இஸ்ரவேல் மக்களை காப்பாற்றுகிறதை நாம் பார்க்கின்றோம். அதில் பதினான்காம் வசனத்தில் கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள், சமுத்திரத்தை பிளந்தார், நானே கர்த்தர் என்பதை அறிவீர்கள் என்று அவர் அங்கு சொல்கின்றார். மேக ஸ்தம்பம் எகிப்தியருக்கும் இஸ்ரவேலருக்கும் இடையே அவர்களை காப்பாற்றுவதற்காக சமுத்திரத்தை பிளந்து வழிநடத்தின என்பதை நாம் பார்க்கிறோம். கர்த்தர் அவர்களுக்கு துணை நின்று எகிப்தியருக்கு எதிராக போராடினார் என்று நாம் வசனம் இருபத்தி ஐந்திலே நாம் பார்க்கின்றோம். தாவீதையும் கர்த்தர் காப்பாற்ற வல்லவர். ஏனெனில் எல்லா சூழ்நிலைகளிலும் தாவீது கடவுளை சார்ந்திருந்தார் என்பதை தான் நாம் இந்த வசனத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்ள வேண்டிய சத்தியமாக இருக்கிறது. யோவான் பதினாறு முப்பத்தி மூன்றிலே சொல்கின்றபடி, உலகத்தில் உபத்திரவம் உண்டு, திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன்.
மலை போல துன்பம் என்னை சூழும் போது அதை பனி போல உருகிட செய்பவர் கடவுள். அவர் போதும் என் வாழ்விலே என்று ஒரு பாடல் சொல்வதை போல என் ஆத்துமாவை காப்பாற்றி என்னை விடுவியும், நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும், நான் உம்மை நம்பி இருக்கின்றேன். இருபத்தி ஓராவது வசனத்திலே உத்தமமும் நேர்மையும் என்னை காக்க கடவது, நான் உமக்கு காத்திருக்கின்றேன். இந்த காத்திருத்தல் என்பதை மூன்று வசனங்களிலே அவர் இதே அதிகாரத்திலே அவர் தெரிவிக்கின்றார். உம்மை நோய் மூன்றாம் வசனம், உம்மை நோக்கி காத்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். வசனம் ஐந்திலே உம்மை நோக்கி நாள் முழுவதும் காத்திருக்கின்றேன். வசனம் இருபத்தி ஒன்றிலே நான் உமக்கு காத்திருக்கின்றேன். இந்த வசனத்திலே உத்தமமும் நேர்மையும் என்னை காக்க கடவது என்று தாவீது குறிப்பிடுகின்றார். சங்கீதம் ஏழு எட்டாம் வசனத்திலே என் நீதியின்படி என்னில் உள்ள உண்மையின்படியும் நியாயம் செய்யும். சங்கீதம் இருபத்தி ஆறு ஒன்றிலே நான் உத்தமத்திலே நடக்கிறேன், உம்மையே நம்பி இருக்கின்றேன். சங்கீதம் நாற்பத்தி ஒன்று பனிரெண்டிலே நீர் என் உத்தமத்திலே என்னை தாங்கி என்றென்றைக்கும் உம்முடைய சமூகத்திலே என்னை நிலைநிறுத்துவீர் என்று தாவீது சொல்வதை நாம் பார்க்கின்றோம். இந்த இடத்தில் எல்லாம் தாவீது தன்னுடைய உத்தமத்தையும் நேர்மையையும் அவர் குறிப்பிடுகின்றார். ஆனால் இந்த வசனத்திலே தாவீது கடவுளுடைய உத்தமமும் நேர்மையும் என்னை காக்க கடவது என்று அவர் சொல்லுகின்றார். அதனால்தான் அவர் கர்த்தருக்கு காத்திருக்கிறேன் என்று தாவீது சொல்கின்றார். இப்பொழுது அவர் கடவுள் கொடுத்த ஒரு வாக்கு தத்தம், அதாவது நாத்தான்வேல் மூலமாக தாவீதுக்கு கொடுத்த வாக்கு தத்தம், நீ போன எவ்விடத்திலும் உன்னோடு இருந்து உன் சத்துருக்களை எல்லாம் நிர்மூலமாக்கி பூமியில் இருக்கிற பெரியோர்களின் நாமத்துக்கு ஒத்த பெரிய நாமத்தை உனக்கு உண்டாக்கினேன் என்று கொடுத்த வாக்கு தத்தத்தை அவர் நினைவு கூர்ந்து இந்த ஜெபத்தை அவர் ஏறெடுக்கின்றார். தன்னுடைய உத்தமமும் நேர்மையும், தாவீதுடைய உத்தமமும் நேர்மையும் அவரை காப்பாற்ற முடியாது. கடவுளுடைய உத்தமமும் நேர்மையும் அவரை காக்க கடவது, நான் உமக்கு காத்திருக்கிறேன் என்று தாவீது சொல்லுகின்றார். காத்திருத்தல் என்பது மிகப்பெரிய வெற்றிகளை வாழ்க்கையில் கொண்டு வரும் என்பதற்கு அநேக ஆதாரங்கள் நம்முடைய வேதாகமத்திலே இருக்கிறது. இருபத்தி இரண்டாவது வசனம், தேவனே இஸ்ரவேலை அவருடைய எல்லா இக்கட்டுகளுக்கும் நீங்களாக்கி மீட்டு. ஒரு இன்டர்செஷன், பரிந்துரை.
தன்னுடைய விடுதலைக்காக மட்டுமல்லாமல் இஸ்ரவேலினுடைய விடுதலைக்காக, அவர் இஸ்ரவேலை எல்லா இக்கட்டுகளிலும் இருந்து நீங்களாக்கி மீட்டுவிடும் என்று அவர் ஜெபத்தை வைக்கின்றார். ஏனால் இஸ்ரவேலுக்கான இக்கட்டுகள் என்பது ஒரு தொடர் கதையாக நாம் வரலாற்று நிகழ்வுகளாக நாம் பார்க்கின்றோம். எஸ்தர் மூலமாக யூதர்கள் அழிவிலிருந்து காப்பாற்றப்பட்டதையும் அதைத் தொடர்ந்து பல நிகழ்வுகள் இருப்பதையும் நாம் பார்க்கின்றோம். தேவனே இஸ்ரவேலை அவனுடைய எல்லா இக்கட்டுகளுக்கும் நீங்களாக்கி மீட்டுவிடும். சகரியாவின் தீர்க்க தரிசனத்தின்படி பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே, அந்நாளிலே பாவத்தையும் அழுக்கையும் நீக்க தாவீதின் குடும்பத்தாருக்கும் எருசலேமின் குடிகளுக்கும் திறக்கப்பட்ட ஊற்று உண்டாயிருக்கும் என்று அங்கு சகரியா சொல்வதை நாம் பார்க்கின்றோம். எட்டு ஒன்பது வசனங்களே, தேசமெங்கும் சம்பவிக்கும் காரியம் என்னவென்றால் அதில் இருக்கிற இரண்டு பங்கு மனுஷர் சங்கரிக்கப்பட்டு மாண்டு போவார்கள், மூன்றாம் பங்கோ அதில் மீதியாயிருக்கும். அந்த மூன்றாம் பங்கை நான் அக்கினிக்குட்பட பண்ணி வெள்ளியை உருக்குகிறது போல அவர்களை உருக்கி பொன்னை புடமிடுகிறது போல அவர்களை புடமிடுவேன். அவர்கள் என் நாமத்தை தொழுது கொள்வார்கள், நான் அவர்கள் விண்ணப்பத்தை கேட்பேன். இது என் ஜனம் என்று நான் சொல்லுவேன், கர்த்தர் என் தேவன் என்று அவர்கள் சொல்லுவார்கள். இதில் கடவுளுடைய வல்லமையின் மீது உள்ள நம்பிக்கையை அவர் வெளிப்படுத்துகின்றார். தேவனை இஸ்ரவேலை அவனுடைய எல்லா இக்கட்டுகளுக்கும் நீங்களாக்கி மீட்டுவிடும். அவரால் மீட்பையும் விடுதலையையும் அளிக்க முடியும். அவரிடத்தில் தன்னுடைய ஜெபத்தை அவர் வைக்கின்றார். இதில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய சத்தியம், எப்பொழுதும் எல்லா சூழ்நிலையிலும் ஜெபத்துடன் கடவுளை சார்ந்திருப்பது. இக்கல இக்கட்டுகளுக்கு நீங்களாக்க வல்லவர் மீது நம்முடைய விசுவாசத்தை வைப்பது என்று தாவீது சொல்லி முடிப்பதை நாம் பார்க்கின்றோம். ஒரு வழிகாட்டுதலான ஒரு சங்கீதம் இந்த சங்கீதம் இருபத்தி ஐந்து. ஒரு நெருக்கடியான நேரத்திலே, ஒரு போராட்டத்தின் நேரத்திலே எப்படிப்பட்ட ஜெபத்தை ஒரு விசுவாசி ஏறெடுக்க வேண்டும் என்பதை இந்த சங்கீதம் நமக்கு போதிக்கின்ற ஒன்றாக நாம் இருக்கின்றது. முழுமையான ஒப்படைப்பு, தாழ்மை, அர்ப்பணிப்பு உணர்வுடன் அவரிடத்தில் நம்முடைய ஆத்துமாவை உயர்த்த வேண்டும் என்று தாவீது இந்த சங்கீதத்தின் மூலமாக நமக்கு சொல்லுகின்றார். அவர் மீது உம்முடைய உம்முடைய என்று அவர் திரும்ப திரும்ப சொல்லி நம்பிக்கையை உம்மீது வைக்கின்றேன் என்று சொல்வதன் மூலம் நம்முடைய நம்பிக்கையை அவர் மீது முழுமையாக வைக்கவும், அவர் நம்மை காப்பாற்றி நம்மை உயர்த்தி வைப்பார் என்ற விசுவாசத்தோடு நம்முடைய ஜெபத்தை ஏறெடுக்கவும் இந்த சங்கீதம் நம்மை வழி நடத்துகிறது. நம்முடைய வழிகள், நம்முடைய பாதைகள் அவை செம்மையாய் தோன்றும். ஆனால் கடவுளுடைய வழிகளும் பாதைகளுமே செம்மையான பாதைகள் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய பாவ மன்னிப்பை பெற வேண்டும். நம்முடைய இயலாமையை நாம் அறிக்கை விட அறிக்கையிட வேண்டும். கடவுளுடைய உத்தமமும் நேர்மையும் தான், அவருடைய அனாதி அன்பும் காருண்யமும் தான் நம்மை காக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். நமக்கான ஜெபமாக மட்டுமல்லாமல் அனைவருக்கான ஜெபமாக இருக்க வேண்டும் என்பதை கடைசி வசன வசனத்திலே இஸ்ரவேலை அவனுடைய எல்லா இக்கட்டுகளுக்கும் நீங்களாக்கி விடும் என்று தாவீது வேண்டுவதை நாம் பார்க்கின்றோம். கடவுள் மீது நாம் எப்பொழுதும் சார்ந்து அவருடைய குணாம்சங்களை எப்பொழுதும் மனதில் நிறுத்தி, அவர் எப்படிப்பட்டவர், அவர் இரக்கம் உள்ளவர், பாதுகாக்கிறவர், வல்லமை உள்ளவர், அவருடைய அன்பு அனாதி காலம் முதல் இருக்கின்றது, அவருடைய நீதி, அவருடைய நியாயம், அவருடைய உத்தமம், அவருடைய தயவு, இதை தேடி நாடி அதை மனதில் கொண்டவர்களாக நம்முடைய வேண்டுதல்களை நாம் வைக்க வேண்டும் என்று இந்த சங்கீதம் நமக்கு வலியுறுத்துகிறது. என் ஆத்துமாவை உம்மிடத்தில் உயர்த்துகிறேன், உம்மை நம்பி இருக்கின்றேன், உமக்காக காத்திருக்கின்றேன், உம்முடைய பாதை, வழி, சத்தியம் எல்லாவற்றையும் நீர் எனக்கு போதியும், நீரே எங்களுக்கு எல்லாவற்றிற்கும் எல்லாவுமாக இருக்கிறீர். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பு நிறைந்த பரம தந்தையே, நீர் கொடுத்த இந்த நல்ல நேரத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தாவீதினுடைய போராட்டமான வாழ்க்கையிலே அவன் ஏறெடுத்த ஜெபத்தின் மூலமாக உம்மை பற்றிய குணாம்சங்களை அறிந்து, உம்முடைய வல்லமையை அறிந்து, உம் மீது சுவாமி முழுமையான நம்பிக்கையை வைத்து தாவீது ஏறெடுத்த ஜெபத்தை நாங்கள் பார்த்தோம் சுவாமி. நாங்களும் அப்படிப்பட்ட விசுவாச வாழ்க்கையிலே எங்களுடைய போராட்டங்களின் காலங்களிலும் கூட சுவாமி நாங்கள் விசுவாசத்திலே குன்றி போகாதபடி உம்மை நோக்கி பார்க்கவும், உம்மையே நம்பி இருக்கவும், உமக்காக காத்திருக்கவும், நீர் இரக்கம் உள்ளவர், வல்லமை உள்ளவர், காப்பாற்ற உம்மால் மட்டுமே ஆகும் என்று நாங்கள் விசுவாசித்து உம்மிடத்தில் எங்களுடைய ஜெபத்தை வைக்க நீர் எங்களுக்கு கிருபை தர வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கின்றோம்.
எங்களோடு சார்ந்து இருக்கின்ற எல்லோருக்காகவும் நாங்கள் ஜெபிக்கின்ற அப்படிப்பட்ட ஒரு சிந்தையையும் நீர் எங்களுக்கு தர வேண்டுமாய் நாங்கள் உம்மிடத்தில் வேண்டுதல் செய்கின்றோம். எங்களை முற்றிலுமாக உம்முடைய சமூகத்திலே நாங்கள் தாழ்த்துகின்றோம். உம்முடைய வழியை, உம்முடைய பாதைகளை நீர் எங்களுக்கு தெரிவித்து வழி நடத்த வேண்டுமாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென்.